இந்த அறப்போராட்டத்தில் தொடர்ந்து மூன்றாவது மூன்றாவது நாளாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற அருமை தம்பிகள் பார்வைதாசன், சண்முகப்பிரியன், ஜோ பிரிட்டோ, லீவன், Manikandan, Anthony Shaji, Paul Kennedy, Leo Stalin ஆகிய தோழர்களே, இவர்களை முறைப்படுத்தி நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற தம்பி வில்லியம் அவர்களே, ஜேக்கப் அவர்களே, முன்னணி தோழர்களே, இவர்களுக்கு எல்லா வகையிலும் பின்னணியாக இருந்து ஊக்கமளித்துக் கொண்டிருக்கிற லயோலா கல்லூரி மாணவ செல்வங்களே, வருகை வந்து ஆதரவளித்து வாழ்த்தி விடைபெற்றுச் சென்றிருக்கிற தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு உணர்ச்சி கொந்தளிப்பான சூழலில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். உணர்ச்சியின் விளிம்பில் இருக்கிறோம் என்பதையும் தாண்டி இன்னும் சரியாக சொல்ல போனால் ஒட்டுமொத்த தமிழ்ச்சனமே விரக்தியின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறோம். உணர்ச்சியும் விரக்தியும் மக்களை திரட்டுவதற்கு, ஒருங்கிணைப்பதற்கு பயன்படும். ஆனால் அந்த உணர்ச்சியும் விரக்தியும் தொடர்ச்சியான பயணத்திற்கும் வெற்றிக்கும் இட்டுச் செல்லுமா என்பது ஆழ்ந்த சிந்தனைக்குரியது. நாம் ஏன் உணர்ச்சி வயப்படுகிறோம், விரக்தி அடைகிறோம் என்பதற்கு நம்முடைய ஆற்றாமை, இயலாமைதான் காரணம். நடந்திருக்கிற இந்த மாபெரும் துயரத்தை நம்மால் ஏற்கொள்ள முடியவில்லை, நம்மை நாமே ஆற்றுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. அவ்வளவு பெரிய கொடூரம் நிகழ்ந்திருக்கிறது, சொல்லி விவரிக்க முடியாத கொடூரம். வேறு தீர்வு இருக்கிறது என்று ஆற்றுப்படுத்திக் கொள்ள முடியாத நிலை, என்ன செய்வது தெரியாத ஒரு நிலை, அதுதான் ஆற்றாமை. என்ன சொன்னாலும் இதை ஆற்றுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. அவ்வளவு பெரிய கொடூரத்தை, அவ்வளவு பெரிய துயரத்தை தமிழ் சமூகம் சந்தித்திருக்கிறது. இரண்டாவது இயலாமை. இவ்வளவு பெரிய கொடூரம் நிகழ்ந்திருக்கிற நிலையில் அந்த இனவெறி கும்பலுக்கு எதிராக நம்மால் கை நகர்த்த முடியாத நிலை.
பழி வாங்க முடியாத நிலை, பதிலடி கொடுக்க முடியாத நிலை, இது இயலாமை. ஆக இன்றைக்கு தமிழ் சமூகம் ஆற்றாமைக்கும் இயலாமைக்கும் ஆட்பட்டு உணர்ச்சிக்கும் விரக்திக்கும் இலக்காகி நிற்கிறது. ஆகவேதான் உணர்ச்சி கொந்தளிப்பிலே, விரக்தியின் விளிம்பிலே நான் உன்னை விமர்சிப்பதும் நீ என்னை விமர்சிப்பதும் என்கிற ஒரு இக்கட்டுக்கு தள்ளி இருக்கிறது. அடுத்து என்ன செய்வது என்கிற செயல்திட்டத்தை நோக்கி நகராமல், அதற்கு வழி தேட இயலாமல் நாம் ஒரு முட்டுச்சந்திலில் போல் நிற்கிறோம். கட்சியிலே கூட ஒரு வேலை ஒழுங்காக நடக்க என்று சொன்னால் அவன்தான் காரணம், இல்லை இல்லை இவன் தான் காரணம் என்று நமக்கு நாமே குற்றம் சாட்டிக் கொள்வோம். நான் ஒழுங்காக வேலை செய்தேன், இவன் தான் ஒழுங்காக வேலை செய்யவில்லை, அவன் ஒழுங்காகத்தான் இருந்தான், இவன் தான் ஒழுங்காக இல்லை என்று வேலை ஒழுங்காக நடைபெறுவதற்குரிய சிந்தனைக்கு போகாமல், அதற்கான செயல் திட்டத்தை வரையறுக்காமல் யார் யார் மீது பழி போடுவது என்கிற மனநிலை எப்போது வரும் என்றால், தோல்வி வருகிற போது, ஆற்றாமை உணர்கிற போது, இயலாமையை உணர்கிற போது, விரக்தியின் விளிம்பில் நிற்கிற போது இது வரும். இது மனித இயல்பு, எல்லோருக்கும் வரும். குடும்பத்திற்குள்ளும் வரும், இயக்கத்திற்குள்ளும் வரும், சமூகத்திற்குள்ளும் வரும். ஆகவே இன்றைக்கு நாம் இந்த தமிழ் சமூகத்தினை என்னவாக பார்க்கிறோம் என்றால், உணர்ச்சிக்கும் விரக்திக்கும் ஆட்படுகிற ஒரு சமூகமாக, ஆற்றாமைக்கும் இயலாமைக்கும் ஆட்பட்டு கிடக்கிற ஒரு சமூகமாக இருக்கிறது. எனவே நாம் இதனை ஆழ்ந்து சிந்தித்து உரிய செயல் திட்டத்தை கையகப்படுத்தி கையாண்டு தீர்க்க வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். சர்வதேச அளவிலான ஒரு விசாரணை தேவை, நம்முடைய கோரிக்கை. எதற்கு? அந்த இனவெறி கும்பலை தண்டிப்பது. நாம் கரும்புலிகளைப் போல தியாகம் செய்யக்கூடிய துணிச்சல் பெற்றவர்களாக இருந்தால், சயனரு நெஞ்சை கழிக்கிற ஆற்றல் பெற்றவர்களாக இருந்தால், நாம் விசாரணை கேட்க மாட்டோம். ராஜபக்சேவை எப்படியாவது நெருங்கி அவனை தூள் தூளாக்க வேண்டும் என்ற முடிவை எடுப்போம். அது நம்மால் முடியாது. அவன் சர்வதேச அளவிலான நாடுகளின் ஆதரவோடு பாதுகாப்பாக இருக்கிறான். அவனை நெருங்க முடியாது. அவனை தண்டிப்பது நம்முடைய நோக்கம். ஆகவே அவனை நெருங்கி அவனை கரும்புலியாக நாம் மாறி, மனித வெடிகுண்டாக மாறி அவனை தண்டிக்க வேண்டும் என்கிற வெறி நமக்குள்ளே இருந்தாலும் அதை செய்ய முடியாது என்பதுதான் நம்முடைய இயலாமை. பாலச்சந்திரனை இப்படி சுட்டு கொன்றுவிட்டார்களே என்ற துயரம் நம்மை ஆட்டி படைக்கிறது. அதற்கு நம்மால் பதில் சொல்ல முடியாததுதான் நம்முடைய ஆற்றாமை. ஆக இந்த நிலையில்தான் நாம் எப்படியாவது அவனை சர்வதேச குற்றவாளி கூண்டில் ஏற்ற வேண்டும் என்று விரும்புகிறோம்.
அதற்கு சர்வதேச விசாரணை வேண்டும் என்று நாம் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். ஆகவே சர்வதேச விசாரணை வேண்டும் என்றால் அதை யார் செய்வது? திருமாவளவனால் செய்ய முடியுமா? தமிழ்நாட்டிலே மேடை போட்டு பேசுகிற நம்மால் சர்வதேச விசாரணையை கொண்டு வர முடியுமா? சர்வதேச விசாரணையை கொண்டு வர வேண்டுமானால் அதை பேசக்கூடிய இடம் நாடாளுமன்றம் கூட அல்ல, சட்டமன்றம் அல்ல, இந்த கோயம்பேடு மார்க்கெட் அல்ல. சர்வதேச விசாரணையை கொண்டு வர வேண்டுமானால் அதை பேசுவதற்குரிய ஒரு தளம் இருக்கிறது. அதுதான் இன்றைக்கு ஐநா மனித உரிமை பேரவையாக இருக்கிறது. யுஎன்ஹெச்ஆர்சி என்று சொல்லப்படக்கூடிய ஐநா மனித உரிமை பேரவை. அந்த ஐநா மனித உரிமை பேரவையில் நாற்பத்தி ஏழு நாடுகள் இப்போது உறுப்பு நாடுகளாக இருக்கின்றன. அதில் அவ்வப்போது இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை உறுப்பு நாடுகள் மாறிக்கொண்டே இருப்பார்கள். சில நாடுகள் உறுப்பு நாடுகளாக இருப்பார்கள், சில நாடுகள் இருக்க மாட்டார்கள். மொத்தம் உலகத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் தொகை இருக்கிறது என்று சொன்னால் நூற்றுக்கணக்கான நாடுகள் இருக்கின்றன. அதிலே நாற்பத்தி ஏழு நாடுகள் தான் U N H R C countries, member countries. அந்த நாற்பத்தி ஏழு நாடுகளையும் நாம் நமக்கு ஆதரவான நாடுகளாக மாற்றி அவர்களை பேச வைத்து அதன் மூலம்தான் ஒரு சர்வதேச விசாரணைக்கு கொண்டு வர முடியும். ஆனால் இங்க போய் யார் பேச முடியும்? நான் என்ன அம்பாசடரா? ஒவ்வொரு இயக்கத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் அம்பாசடரா, தூதுவர்களா? அல்லது ஒவ்வொரு இயக்கத்தின் தலைவர்கள் என்ன பிரதமர்களா? ஒவ்வொரு இயக்கத்தின் தலைவர்கள் என்ன குடியரசுத் தலைவரா? ஆக ஒரு நாட்டை நம்முடைய கருத்துக்கு ஆதரவாக மாற்ற வேண்டுமானால் சைனாவுடைய ஆதரவை நாம் பெற வேண்டும், ரஷ்யாவுடைய ஆதரவை நாம் பெற வேண்டும், கியூபாவுடைய ஆதரவை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த நாடுகளோடு இன்னொரு நாடு பேச முடியும், அந்த நாட்டின் தலைவர்களோடு இன்னொரு நாட்டின் தலைவர் தான் பேச முடியும், அந்த நாட்டின் தூதுவர்களோடு இன்னொரு நாட்டின் தூதரை தான் பேச வைக்க முடியும். மேடையை ஆவேசமாக பேசுகிற ஆக சர்வதேச பொது விசாரணை தேவை, அதுவும் இன்டர்நேஷனல் இண்டிபெண்டன்ட் இன்வெஸ்டிகேஷன். அது என்ன இண்டிபெண்டன்ட் இன்வெஸ்டிகேஷன்? யாருடைய சார்பும் அதில் இருக்கக்கூடாது என்பதுதான் இண்டிபெண்டன்ட். ஒரு கமிட்டியை போட வேண்டும், இன்டர்நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் கமிட்டியை போட வேண்டும். அது இலங்கை அரசாங்கத்தினுடைய மேற்பார்வையில் இருக்கக்கூடாது, அல்லது ஐநா தனிப்பட்ட முறையில் நான் மேற்பார்வை செய்கிறேன் என்ற ஐநாவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளும் அது போய்விடக்கூடாது. ஏனென்றால் அதில் வீட்டோ பவர் இருக்கிறது. அமெரிக்கா போன்ற பல்வேறு நாடுகள், வல்லரசு நாடுகள் வீட்டோ பவரை பயன்படுத்தி தன்னுடைய விருப்பத்திற்கு அதை செயல்படுத்துவார்கள். ஆகவே யாருடைய சார்பும் அதில் இருக்கக்கூடாதுதான் நாம் பயன்படுத்துகிற அந்த இண்டிபெண்டன்ட் இன்டர்நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் என்பது. ஆகவே இன்டர்நேஷனல் இண்டிபெண்டன்ட் இன்வெஸ்டிகேஷன் தான் நம்முடைய கோரிக்கை என்று சொன்னால் நாம் மிக கவனமாக நம்முடைய ஸ்ட்ராட்டஜியை வகுத்தாக வேண்டும்.
மறுபடியும் நான் சொல்லுகிறேன், அனைத்துலக நாடுகளின் ஆதரவை நாம் பெற்று ஐநா மனித உரிமை பேரவையிலே பேச வைத்து அந்த விசாரணையை கொண்டு வர வேண்டுமானால் தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர் யாரும் பேச முடியாது. மேடையிலே ஆவேசமாக பேசுகிற திருமாவளவனால் முடியாது. அந்த இடத்துல அந்த கருத்துருவாக்கத்தை செய்யக்கூடிய ஆற்றல் ஒரு நாட்டுக்கு, அது அந்த நாட்டின் தலைவரின் தலைமைக்குத்தான் இருக்கிறது. யார் நமக்காக பேசுவார்கள்? யாராவது பேச வருகிறவர்களை நாம் நமக்கான ஆதரவாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அமெரிக்கா பேச வருகிறது, இன்றைக்கு பேச வருகிற அமெரிக்கா யுத்தம் நடக்கிற போது ஏன் அமைதி இருந்தான்? இந்த கேள்விக்கு நாம் விடை தர வேண்டும். இன்றைக்கு பேசுகிற அமெரிக்கா, இந்த தீர்மானத்தை கொண்டு வருகிற அமெரிக்கா, முள்ளிவாய்க்கால் படுகொலை என்பது ஒரு நாளில் நடந்து முடிந்த படுகொலை அல்ல. மாவிலாறு தொடங்கி முள்ளிவாய்க்காலிலே முடிந்தது. ஏறத்தாழ ஒரு வருடம் இந்த யுத்தம் நடந்தது. நமக்கு தெரிந்ததெல்லாம் முள்ளிவாய்க்கால் படுகொலை என அந்த ஒற்றை நிகழ்வு மட்டும்தான் தெரிகிறது. மாவிலாறு தொடங்கியது இந்த நான்காவது போர் என்பது. மூன்றாவது போர், நான்காவது நான்காவது போர் நான்காவது போர் என்பது மாவிலாறு தொடங்கியது. அதிலிருந்து அவன் படிப்படியாக கிளிநொச்சியை வந்து அடைந்தான். கிளிநொச்சி என்பது கிளிநொச்சி என்பது விடுதலை புலிகளின் தலைநகரம், ஈழ அரசாங்கத்தினுடைய தலைநகரம். மேதகு பிரபாகரன் அவர்கள் அமர்ந்து ஆட்சி நடத்திய ஒரு தலைமை பீடம் என்பது கிளிநொச்சி. அந்த கிளிநொச்சியை அவன் கைப்பற்றது இரண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி நாலு, ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி மூன்றாம் தேதி கிளிநொச்சியை கைப்பற்றி விட்டான். அதன் பிறகு உலக நாடுகளுக்கு தெரியாதா? ஐநா பேரவையினுடைய பொதுச் செயலாளராக இருந்த பான் கி மூனுக்கு தெரியாதா? அமெரிக்காவுடைய அதிபராக பொறுப்பேற்றிருந்த ஒபாமாவுக்கு தெரியாதா? அவன் ஒடுக்கப்பட்ட ஒரு பிளாக் கருப்பிடத்திலிருந்து தோன்றியவன் அதிபராக இருக்கிறார். ஏன் ஒபாமா தலையிட்டு யுத்தத்தை நிறுத்தி என்று சொல்லவில்லை? ஏன் ஐநா பேரவையுடைய பொதுச் செயலாளர் பான் கி மூன் அந்த யுத்தத்தை நிறுத்துவதற்கான முயற்சி எடுக்கவில்லை? முள்ளிவாய்க்கால் படுகொலை முடிந்த பிறகு பான் கி மூன் உள்ளே போய்விட்டு வந்து அங்கே போர்க்கு நிகழ்ந்திருக்கிறது என்று சொல்ல முடிந்தது. ஆனால் நடந்து கொண்டிருக்கிற போது அங்கே மாட்டிக் கொண்டிருப்பவர்கள், அதுவும் ஃப்ரீ ஃபயர் சோன் என்று சொல்லப்படக்கூடிய இடத்தில் அவன் நச்சு குண்டுகளை போடுறான், கிளஸ்டர் பாம்ஸ் ஒரு துண்டுகளை வீசுகிறான், நச்சு வாயுகளை பரப்புகிறான். ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் சுற்றளவு பரப்புக்குள்ளே லட்சக்கணக்கான மக்கள் இப்படி நாம் நிற்பதை போல் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒண்ணுக்கு போக முடியாது, வெளிக்கு போக முடியாது, சாப்பிட முடியாது, தூங்க முடியாது. பிணங்களுக்கு இடையிலே கிடக்கிறார்கள், ரத்தத்திலே நடக்கிறார்கள். அப்படிப்பட்ட நேரத்திலும் கூட ஈவிரக்கமற்ற முறையிலே, மனிதநேயமற்ற முறையிலே வானத்திலிருந்து நச்சு குண்டுகளை வீசுகிறான்.
அவர்கள் எல்லா நாடுகளும் துணை இருந்தது சிங்கள ராணுவத்திற்கு, இந்தியா உட்பட. முள்ளிவாய்க்கால் படுகொலை என்பது ஒரே நாட்டில் நடந்தது அல்ல. அதை கிளிநொச்சியோடு தடுத்திருக்க முடியும். அமெரிக்கா கூட முன்னால் நின்று, இந்தியா கூட முன்னால் நின்று விடுதலை புலிகள் உடனடியாக சரணடைய வேண்டும், நாங்கள் பொதுமக்களோடு யுத்தம் நடத்த முடியாது, நீங்கள் சரணடையுங்கள் என்று எச்சரிக்கை எடுத்திருந்தால் கூட அவர்கள் ஒரு முடிவை எடுத்திருப்பார்கள். ஆனால் எத்தனை லட்சம் மக்கள் செத்தாலும், பெண்கள் செத்தாலும், குழந்தைகள் செத்தாலும் அதை பற்றி கவலை இல்லை, ஒட்டுமொத்தமாக அழித்தொழிக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுத்தார்கள். அதற்கு எல்லா நாடுகளும் அப்போது துணை இருந்தன. அது முக்கியமாக கம்யூனிஸ்ட் தந்தைகள் நாடுகளும் இருந்தன. இன்றைக்கு கூட இலங்கை ஆதரவாக பேசுகிறவர்கள் யார்? இந்திய அரசாங்கம் கூட வாய் திறக்கவில்லை, அவருடைய நிலைப்பாட்டை சொல்லவில்லை. ஆனால் சீனா சொல்லிவிட்டது, ரஷ்யா சொல்லிவிட்டது, கியூபா சொல்லிவிட்டது. இவையெல்லாம் கம்யூனிஸ்ட் நாடுகள், அதுவும் புரட்சிகர கருத்துக்களை உள்வாங்கிய நாடுகள், மார்க்சிய லெனினிய மாவோயிச கருத்துக்களை உள்வாங்கிய நாடுகள், ஒரு தேசிய விடுதலை போராட்டம் என்றால் என்னவென்று தெரிந்த நாடுகள். அங்கே நடக்கிற போராட்டம் ஒரு தேசிய விடுதலை போராட்டம் என்று இதுவரையில் எந்த கம்யூனிஸ்ட் நாடும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை ஒரு தேசிய விடுதலை போராட்டமாக அங்கீகரிக்கவில்லை. ஆகவே உலகில் அவன் எதிர்ப்பு குரல் கொடுத்தான். இதை நாங்கள் தனிமைப்படுத்த முடியாது, இந்த தீர்மானத்தை நிறைவேற்ற விட மாட்டோம், இந்த தீர்மானத்தை தோற்கடிப்போம். பாகிஸ்தான் என்று சொல்லி நான் எட்டாம் தேதி நடந்திருக்கிறது. ஐநா மனித உரிமை பேரவையிலே அந்த விவாதம் நடந்திருக்கிறது. எட்டாம் தேதி நடந்த அந்த விவாதத்திலே பாகிஸ்தான் சொல்லியிருந்தான், இலங்கை அரசாங்கம் செய்திருக்கிற நல்ல பணிகளை எல்லாம் நீங்கள் கவனத்தில் எடுத்துக் கொள்ளவில்லை. அங்கே வீடுகளை கட்டி தந்திருக்கிறார்கள், விவசாயத்திற்கு ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள், அவர்கள் குண்டுவேலி முகாமிலிருந்து நிறைய பேரை விடுதலை செய்திருக்கிறார்கள், மருத்துவ சிகிச்சைகளால் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள், மறுவாழ்வு மறுகட்டுமான பணியிலே அந்த அரசாங்கம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் ஏன் தீர்மானத்திலே பாராட்டவில்லை? அதை பாராட்டுங்கள் என்று யார் கேட்டிருக்கிறார்? பாகிஸ்தான் கேட்டிருக்கிறார். ஆக சில நாடுகள் ஆதரிக்கின்றன, சில நாடுகள் எதிர்க்கின்றன. எல்லாவற்றையும் விட மிக முக்கியமானது இந்தியா என்ன நிலைப்பாட்டை எடுப்போகிறது என்றுதான் ஒவ்வொரு நாடும் சொல்லுகிறது. ஆக இந்த நான் மறுபடியும் வருகிறேன், இந்தியாவுடைய ஆதரவு இல்லாமல், இந்தியாவுடைய ஒத்துழைப்பு இல்லாமல், இந்தியாவுடைய தலையீடு இல்லாமல் பிற நாடுகள் என்னதான் முயற்சி செய்தாலும் சர்வதேச பொது விசாரணை கொண்டு வர முடியாது என்ற அளவுக்கு ஒரு நெருக்கடியை, இக்கட்டை, ஒரு இட்டுக்கட்டையை போட்டு வைத்திருக்கிறது இந்தியா. சரி, நமக்கு எதிராக இருக்கிறது இந்தியா. இந்தியாவை ஆண்டு கொண்டவன் நமக்கு எதிராக இருக்கிறான். அவனை நாம் எதிராக பார்க்கிறோம், இந்திய அரசாங்கத்தையும் எதிராக பார்க்கிறோம். அப்படி என்றால் நாம் யாரை காய் நகர்த்தி சர்வதேச பொது விசாரணையை கொண்டு வரப்போகிறோம்? இந்தியாவை பேசுவோம், பேசுவோம்.
இந்திய ஆட்சியாளர்களை ஏசுவோம், பேசுவோம், எல்லாம் சரி. யார் நீயா நானா போய் அங்கே பேசுவது? ஐயா மனித உரிமை பேரவையில் போய் பேச போவது யார்? சர்வதேச விசாரணை வேண்டும் என்று வலியுறுத்தி போவது யார்? திருமாவளவன் எங்கிருந்து பேசலாம், அது பல்லு குத்த கூட உதவாது. எதற்கும் வேண்டும். எவன் பேச வேண்டுமோ அவன் பேசினால் சர்வதேச பொது விசாரணை வரும். ஆக சர்வதேச பொது விசாரணை வர வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கையாக இருந்தால் நாம் என்ன உத்தியை கையாள வேண்டும் என்பதை கவனமாக நாம் சிந்திக்க வேண்டும். அப்ப அந்த இடத்தை நாம போய் ஜெயிலுக்குள்ள இருக்கிறோம். ஜெயிலர் வந்து தினந்தோறும் காலையில நமக்கு கஞ்சி ஊத்துறாங்க. ஜெயிலருக்கு நமக்கு சண்டை பிடிக்கல. அப்படிப்பட்ட ஜெயிலரை நோத்தா வந்தான்னு பேசிட்டு அப்புறம் கஞ்சி ஊத்துறான்னா அவங்க சொன்னா தெரியாம போய் மாட்டிக்கிட்டோம் ஜெயிலுக்குள்ள. ஜெயிலருடைய கண்ட்ரோல்ல நாம இருக்கிறோம். அவன் வந்து நமக்கு பிடிக்கல, அவனை செருப்பால் அடிக்கணும், அவனை குத்தணும், அவனுக்கு நமக்கு ஆகவே ஆகல. அவனை மொத்தமான்னு பேசிட்டு அப்புறம் எனக்கு கஞ்சி ஊத்துக்கிற போய் தக்கெடுத்து நிற்க முடியுமா? இந்திய அரசாங்கம் இந்த இனப்படுகொலையில தொடர்பு கொண்டிருக்கிறது என்பதிலே உலகம் முழுவதும் எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. ஆனால் அந்த படுபாவியிடம்தான், அந்த கொலைகாரனை கொலைகாரனிடம்தான் இது எல்லா கோரிக்கைகளையும் வைக்க வேண்டியிருக்கிறது. நீங்கள் வைத்திருக்கிற இந்த ஒன்பது கோரிக்கையை எவன் நிறைவேற்றுவான்னு சொல்லுங்க. தமிழ்நாட்டிலே மூச்சு பிடிக்க பேச திருமாவளவனை போன்ற தலைவர்கள் யாராவது இந்த ஒன்பது கோரிக்கை நிறைவேற்ற முடியுமா? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரால் இந்த கோரிக்கையை நிறைவேற்ற முடியுமா? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு இந்த அதிகாரம் இருக்கிறதா? வெளியுறவு கொள்கைகளை ஒரு முதலமைச்சர் நிறைவேற்ற முடியுமா? நாம் சொல்கிறோம் இங்கே இந்திய துணைத்துவம் இருக்கக்கூடாது என்று. நான் பலமுறை அதற்காக போராட்டம் நடத்தியிருக்கிறேன். லயோலா கல்லூரி முன்னிலேயே போய் சாலையிலே கொளுத்தும் வெயிலிலேயே வெட்ட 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 வெளியிலேயே இந்த கட்டான் தரையிலேயே உட்கார்ந்திருக்கிறேன். அதை அப்புறப்படுத்த சொல்லி. ஆனால் ஒரு ஈழத்தமிழன் கேட்கிறான், நீங்கள் அப்படி போராடி அந்த துணை தூதரகத்தை தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தி விட்டால் நாங்கள் எங்கே போய் பாஸ்போர்ட் வாங்குவது, எங்கே போய் மனுவது என்று தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு லட்சம் அகதிகள் கேட்கிறான். அதுக்கு என்ன பதில்? எல்லாவற்றையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். தமிழ்நாட்டுக்கு வந்து போகிற ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக பேச வேண்டும் என்று பணி அகம் ஒன்று இங்கே திறக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய பார்வையிலிருந்து எல்லாவற்றையும் பார்க்கிறோம். இந்தியாவிலேயே அதிகமாக அகதிகள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு மாநிலம். இந்தியாவிலேயே அதிகமாக ஈழத்திலிருந்து வந்து போகிற மாநிலம் தமிழ்நாடு மாநிலம். ஆக ஈழத்திலிருந்து வந்தவர்கள் இங்கே பாஸ்போர்ட் வாங்க வேண்டுமானால், எக்ஸ்டென்ஷன் வாங்க வேண்டுமானால், வேறு ஏதாவது வெளியுறவுத்துறை சொந்தமான தகவல் தொடர்புகளை வைத்துக் கொள்ள வேண்டுமானால் அவனுக்கு ஒரு தூதரகம் தேவைப்படுகிறது. அவன் இதை கவலை பண்ணிட்டு டெல்லியிலே வச்சுக்கலாம். ஆனா இங்கிருந்து வரவன் டெல்லிக்கு போய் அங்க போய் பாஸ்போர்ட் வாங்கிட்டு தான் அப்புறம் சென்னையில அவன் பிளைட் பிடிச்சு போகணும். இப்படி ஒரு கோரிக்கை இருக்கிறது. ஆனால் எந்த கோரிக்கை வைத்தாலும் கூட அது நாம் ஆழ்ந்து கவனமாக அதை சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதற்காக இதையெல்லாம் நான் சொல்லுகிறேன் என்பதற்காக சொல்லுகிறேன். கான்செப்டை விட, கோலை விட இந்த இரண்டையும் இணைக்கக்கூடிய பயணத்தில் ஸ்ட்ராட்டஜி என்பதுதான் முக்கியமானது.
தோல்வி என்பது எப்போதும் ஸ்ட்ராட்டஜிக்கானதுதான். வெற்றி என்பது எப்போதும் ஸ்ட்ராட்டஜியில் தான் இருக்கிறது. ஸ்ட்ராட்டஜி இல்லாத போராட்டம், ஸ்ட்ராட்டஜி இல்லாத பயணம் வெற்றி பெறாது. தோற்றாலும் அதற்கு போராட்டம் காரணம் இல்லை, ஸ்ட்ராட்டஜி தான் காரணம். மக்கள் காரணம் இல்லை, ஸ்ட்ராட்டஜி தான் காரணம். ஆக ஒரு போராட்டம் ஒரு வாரத்தே வெற்றி பெறும், ஒரு போராட்டம் ஒரு ஆண்டு ஆகும். ஆனால் விடுதலை போராட்டம் என்பது பல தலைமுறைகள் நீடிக்கும். அது என் பேர் உன் தலைமுறை முடிகிற போராட்டம் இல்லை. நேர பிரபாகரன் அவர்கள் தலைமையே உலக நாடுகளே வியக்கக்கூடிய அளவுக்கு ஆயிரம் ஐந்து படைகளை கட்டி, தரைப்படை, கப்பல் படை, வான்படை எல்லாம் பல கப்பல் மூன்று வகை படைகளை கட்டி, உளவு படையை கட்டி, கருவி படைகளை கட்டி, இருபத்தி ஐந்து ஆண்டுகள் மிகப்பெரும் யுத்தத்தை நடத்தி அமெரிக்கா போன்ற வல்லரசுகளை வாயை பிளக்கக்கூடிய அளவுக்கு சாதனைகளை படைத்தாலும் அந்த போராட்டம் கடைசியில் எதை நோக்கியது? எதை நோக்கியது? பேச்சுவார்த்தையை நோக்கியது. All struggles towards negotiation. All struggles towards negotiation. அற போராட்டமாக இருந்தாலும் அது பேச்சுவார்த்தைக்குத்தான், ஆயுத போராட்டமாக இருந்தாலும் அது பேச்சுவார்த்தை தான். பேச்சுவார்த்தைக்கு தான். சும்மா கூப்பிட்டா வரமாட்டான். கடன் கொடுத்துட்டு ஒருத்தர் கேட்டா கூட கேட்டு கேட்டு பார்ப்போம், கொடுக்க மாட்டான். சும்மா கேட்டாலும் கொடுக்க மாட்டான். அப்புறம் நாலு பேரை ஆளை வச்சு அடிச்சு தூக்கிட்டு வந்து உட்கார வச்சு கட்டி வச்சாதான் பேசுவான். தூக்கிட்டு வந்து கட்டி வச்சு அடிக்கிறதும் பேச்சுக்காக தான், சும்மா போன்ல கூப்பிடுறதும் பேச்சுக்காக தான். அற போராட்டமும் பேச்சுவார்த்தைக்கு தான். It is for only.